back pain, இடுப்பு வலி இருக்குல்லங்க. இடுப்பு வலியில் இடுப்பு வலிக்கான காரணங்கள், இடுப்பு வலி என்னென்ன நோயாக இருக்கலாம், மோஸ்ட் காமன் டிசீஸ், அதுக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அந்த வலி குறையிறதுக்கு, அண்ட் இடுப்பு வலிக்கான எக்ஸசைசஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இதுக்கு இடுப்பு வலிங்கிறது இடுப்பில் மட்டும் வலியாக இருக்கலாங்க. அந்த இடுப்போடு நிற்காமல் சம்டைம்ஸ் பெட்டெக்ஸ்லேயும் வரலாம். பெட்டெக்ஸில் வந்து தொடையில் பின்னாடி வரலாம், கெண்டைக்கால் வரலாம், பாதத்தில் வலி வரலாம். சம்டைம்ஸ் பாதத்தில் இருக்கிற விரல் டோஸில் மரமரப்பெல்லாம் வரலாம். சம்டைம்ஸ் கால் பூரா வலிக்கலாம். சம்டைம்ஸ் மேலே தொடையோடு நிற்கலாம் வலி. சம்டைம்ஸ் இருமுனா தும்முனா பின்னாடி வலிக்கலாம். அப்புறம் சம்டைம்ஸ் காலையில் பெட்டை விட்டு எந்திரிக்கிறப்போ கொஞ்சம் குனிஞ்ச மாதிரி குனிஞ்சு அப்புறம் நிமிர்ந்து எந்திரிக்கிற மாதிரி வலிக்கலாம். அப்புறம் இடுப்புலேயே வலி இல்லாமல் எடுத்தோடனே காலில் மட்டுமே வலி இருக்கலாம். ஆனால் அது இடுப்போடு சம்மந்தப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி இடுப்பு வலி குனிஞ்சு வேலை செஞ்சால் வலிக்கிறது, வெயிட் தூக்குனா வலிக்கிறது, சிலருக்கு ரெஸ்ட்டில் இருந்தாலும் வலிக்கிறது, சிலருக்கு பைக்கு ஓட்டினா மட்டும் வலிக்கிறது, சிலருக்கு எந்நேரம் வலிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கலாம். ஸ்ட்ரெஸ் ஆனால் வலிக்கிறது, இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பெயின் சிம்டம்ஸ் இருக்கிறது எல்லாமே இடுப்பு வலின்னு மொத்தமாக சொல்கிறோம். ஆனால் இதுக்குள்ளே நிறையா டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, இதுக்குள்ளே நிறையா ப்ராப்ளம்ஸ் உள்ளே இருக்குது. மோஸ்ட் காமன் ப்ராப்ளம்ஸ் என்னென்னு கேட்டால், ஃபஸ்ட்டு ஒரு எலும்பு தேய்மானம்னு சொல்கிற லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸாக இருக்கலாம். இல்லை எலும்பு தேய்மானத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் லம்பார் ஸ்பாண்டிலோசிஸாக இருக்கலாம். இல்லை லம்போசேக்கல் ஸ்ட்ரெயின், வெறும் ஸ்ட்ரெயின் ஆகிருக்கலாம் கம்மி வயசாக இருக்கவங்களுக்கு. யூஸ்வலாக 34 வயசுக்கு மேலே ஸ்பாண்டிலைட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை தவிர டிஸ்க் பல்ஜாக இருக்கலாம். ஜவ்வு L4 L5 இல்லையா L5 S1 இடையில ஜவ்வு வீங்கி இருக்கலாம். அதே மாதிரி ஜவ்வு விலகி இருக்கலாம், இல்லை டிஸ்க் புரலாப்ஸு, அதே மாதிரி டிஸ்க் புரோட்ரூஷன். அதே மாதிரி அது ஆன்டீரியராக இருக்கலாம். ஆன்டீரியர்னால் முன்னாடி, ரைட் லேட்ரல்னால் ரைட்டு, லெஃப்ட் லேட்ரல்னால் லெஃப்ட்டு, போஸ்டீரியர்னால் பின்னாடி. போஸ்டீரியராக விலகிறப்போ கொஞ்சம் ப்ராப்ளம் கொஞ்சம் அதிகம்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை நரம்பு அழுத்திட்டு இருக்கலாம், அது வழியாக போகிற சயாட்டிக் நர்வ் அமுத்திட்டு இருக்கலாம். சயாட்டிக் நர்வ் இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ் தொட வழியாக காலில் வெளி சைடு வந்து அப்படியே பாதத்தில் வந்து அஞ்சாக பிரிஞ்சு பிளான்டார் நர்வ்ஸாக இருக்குது. இங்கே வந்துட்டு முட்டிக்கு சைடில் anterior tibial nerve, lateral peroneal nerve ரெண்டாக பிரியுது. பட் இங்கேருந்து வர்றப்போ சயாட்டிக் நர்வாக வருது. அந்த சயாட்டிக் நர்வ் அழுத்தினாலும் அது சப்ளை பண்ணுற எங்கே வேணாலும் வலிக்கும், மரமரப்பு கூட வரும், தொடையில் கூட வலிக்கும், கெண்டைக்காலில் வலிக்கும், எல்லா இடத்துலையும் வலிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஸோ சயாட்டிக்காவாக இருக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ் இருக்குது. அந்த மாதிரி இதுதான் மோஸ்ட் காமனாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் துள்ளி கூட கவலைப்படாதீங்க. எக்ஸசைஸ் பண்ணி இந்த பிரச்சனையை டோட்டலாக சரி பண்ண முடியும். அதுக்கு நான் 7 நாள் தான் கிளாஸ் மாதிரி இருக்கிறேன். டெய்லி 1 hour 7 நாளைக்கு வந்து அந்த எக்ஸசைஸு நீங்கள் பண்ணி என் கண்ணு முன்னாடியே மூணாவது நாள்லேருந்து பெயின் நல்லா குறைய ஆரம்பித்து 7 நாளில் சுத்தமாக போய், அதுக்கப்புறம் நீங்கள் அந்த எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணுறது மூலம் நல்லா ஃப்ரீடம் கிடச்சி எல்லா வேலையும் செய்கிற அளவுக்கு ஆயிடலாம். அதுக்கு இப்போ ஒரு முன்னோட்டமாக நான் 7 மணி நேரம் வீடியோ போட முடியாதனால சின்னதாக போடுறதுனால முன்னோட்டமாக ஒரு 2-3 எக்ஸசைஸு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் சொல்லித்தரேன். இது வர்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா ஸ்ட்ரெஸ்ஸு மெயின் காரணமாக இருக்குது, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் எல்லாம். அதை தவிர வேக வேகமாக வேலை செய்கிறது, ஸ்பாஞ்ச் மெத்தையில் படுக்கிறது, ஏன்னா ஃபர்மான மெத்தையில் தான் படுக்கணும், ஸ்பாஞ்ச் மெத்தையில் படுக்கிறது, அப்புறமேலு ரொம்ப குனிஞ்சு வேலை செய்கிறது, அப்புறம் வேலை செய்யாமையே இருந்துட்டு திடீர்னு செய்கிறது, மசில்ஸ் வீக்காக இருக்கிறது, அப்புறம் 2 wheeler travel 100-200 kilometre day போகிறது, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குங்க. இதுக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன செஞ்சனும் செய்யக்கூடாதுன்னு பார்த்தா, முடிஞ்ச அளவுக்கு தரையில் பாய் போட்டோ, இரும்பு கட்டில் மரக்கட்டில் சும்மா பாய் போட்டோ படுத்துக்கணும், பெட்டை அவாய்ட் பண்ணணும், எந்திரிக்கிறப்ப சைடில் திரும்பி கையூனி எந்திரிக்கணும், குனிஞ்சு வேலை செய்கிறது வெயிட் தூக்கிறதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணணும், அப்புறம் 2 வீலர் டிரைவெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், வேக வேகமாக வேலை செய்யறதை குறைச்சிக்கணும். இதெல்லாம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸாக இருக்குது. இதை தவிர இதுக்குன்னு எக்ஸசைஸ் இருக்குங்க. என்ன எக்ஸசைஸ்ன்னு கேட்டால் பிரிட்ஜிங் எக்ஸசைஸ்னு ஒன்று இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வலது காலை மடக்கி ஒரு ரொம்ப தொடையோட ஒட்டியும் வைக்க தேவையில்லை, ரொம்ப நீட்டியும் வேணாம், ஒரு தொடையிலோட ஒட்டுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் மடக்கிட்டு இடது காலையும் அதே மாதிரியே மடக்கிட்டு ரெண்டு காலுக்கு இடையில ஷோல்டர் அளவுக்கு ஒரு அகலம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இடுப்பை பெட்டெக்ஸை மேலே தூக்கி 1ன்னு சொல்லிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 10 கவுண்ட்ஸ் எண்ணிட்டு அப்புறம் 1ன்னு சொல்லிட்டு கீழே போட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 10 கவுண்ட்ஸ் எண்ணணும். 2ன்னு சொல்லிட்டு 10 கவுண்ட்ஸு, 2ன்னு சொல்லிட்டு 10, 3ன்னு சொல்லிட்டு 10 கவுண்ட்ஸ், 3ன்னு சொல்லிட்டு 10 கவுண்ட்ஸ், இந்த மாதிரி 1 1 2 2 3 3 4 4 5 5 6 6 7 7 வரைக்கும் செய்யணும். இந்த மாதிரி இடுப்பை தூக்கி வச்சுருக்கிறப்போ அந்த மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகி பிளட் ஃப்ளோ போய் மசில்ஸ் ஸ்பேசம் குறைஞ்சி நல்லாவே பெயின் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா எனக்கு feel free to call me, எனக்கு கன்சல்டேஷனுக்கு கால் பண்ணுங்கள். அண்டு இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.